வணக்கம், நியூ மன்னார் செய்திகள். பேசாலையில் காதல் பிரச்சினை வாள்வெட்டில் முடிந்தது. மன்னார் பேசாலை முருகன் கோவில் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் ஒன்றில் காயமடைந்த நிலையில் நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வன்முறை சம்பவம் காதல் சார்ந்த பிரச்சினை ஒன்றினால் பல நாட்களாக இடம்பெற்று வந்துள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு குறித்த யுவதியின் சகோதரர்களுக்கும் இளைஞனுக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது சண்டையாக மாறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து சண்டை நிறைவடைந்து அடுத்த நாள் அப்பகுதியில் உள்ள யுவதியின் கடைக்கு மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோல் குண்டு ஒன்றினை வீசியுள்ளனர். அத்துடன் கடந்த புதன்கிழமை இளைஞர்கள் குடிபோதையில் கூரிய ஆயுதங்களுடன் பெண்ணின் வீட்டில் வன்முறையில் ஈடுபட்ட நிலையில் தாக்குதலுக்கு உள்ளாகி இரு தரப்பினரும் காயமடைந்திருந்தனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பேசாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையாக இருந்த போதிலும் இது மிக பெரும் வன்முறையாக மாற்றமடைந்திருக்கிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இப்பொழுது வடக்கு கிழக்கில் பெரும்பாலும் இவ்வாறான சமுதாய முறைகேடான விடயங்கள் அதிகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மன்னார் பேசாலையிலும் இவ்வாறான வாள்வெட்டு சம்பவமானது மன்னார் மக்களை மிக பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Newmannar dot L K என்கின்ற எமது இணையதளத்தினூடாக இணைந்திருங்கள்.